ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பேரலை வந்து கூட இந்த இருக்கிற பாருங்கள், இந்த சரிமானத்தை பாருங்கள், ஒரு நூல் அளவில் தான் இந்த கோபுரம் வந்து நிற்கி. இவ்வளோ பெரிய சுனாமியால் வந்து கூட பார்த்தீங்கன்னா அது போல் இது உண்மையாகவே ஒரு
இரவுல அவர் நித்திர கொள்ளக்குள்ள அவருக்கு சிவன் ராத்திரிக்கு முதல் நாள் அவருக்கு கனவுல கனவுல அவர் இங்கே ஒரு பனைமரம் இருந்தது.
ம்
இந்த பழைய கோயிலுக்கு பின்னால் ஒரு பனைமரம் இருந்தது.
இந்த முன்னாடி
அதுக்கு பிறகு தான் அந்த கோயில் கட்டப்பட்டது.
ஆஹா
அது ஒரு பெரிய பனைமரம் இருந்தது.
ம்
அப்போ அந்த பனைமரத்துக்கு கீழே ஒரு சாது வந்து
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்களை. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா Kallady யில் இருக்கோம். நீங்கள் ஜோசிப்பீங்க, என்னடா Kallady ஏற்கனவே எடுத்துட்டீங்க, எத்தனை முறைடா இருக்க போகிறோம் ஜோசிப்பீங்க. அதையும் தான் இவனும் என்னடா கேட்டான், Kallady இப்போ நடக்குது. Kallady யில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம கிட்டடியில் நம்ம போய் வீடியோ எடுத்தோம் தானே, எந்த ஏரியாடா போகிறது? மயில வெட்டுவான் என்ன, மயில வெட்டுவான், அடுத்தது வேப்ப வெட்டுவான். அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எடுத்து வந்து அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா யானை அடிச்சிருக்கு. அதாவது வயசு அவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசோ ஐம்பது வயசு இன்னும். அப்பா அம்மானும் விறகு வெட்ட காட்டுக்குள்ளே போயிருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யானை வரிசை வந்திருக்கு. பதினாலு வயசு பொடி நாற்றுக்குள்ளே குதிச்சிட்டாரு. அப்பா குதிக்கும்போது மாட்டி அதில் இறந்துட்டார். அதில் அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது புதுசாக யூடியூபர்ஸ் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறாங்க வந்து என்னோட கேட்குறதுக்கு, ப்ரோ எவ்வளோ பட்ஜெட் வருது, எவ்வளோ இப்படி போகிறதுக்கு அந்த நீங்கள் போகிற இடம் உங்களுக்கு சேஃப்டியாண்டு பார்த்துட்டு போங்க. அப்போ நீங்கள் என்னட்ட கேட்கலாம், தம்பி உங்களுக்கு சேஃப்டியாடாண்டு. நாங்கள் போகும்போது ஒரு ஏழு எட்டுக்கு யோசிச்சு போகிறது தான் போவோம். அடுத்து இல்லாட்டும் கேட்டுதான் இந்த டைமில் போகலாமாண்டு. அதுக்கேற்ற மாதிரி காடுகள் வரும்போது ஸ்லோவாகி பார்த்துவோம். நீங்கள் அவசரத்தில் பதட்டத்தில் போய் போயிடுவீங்க. எங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. காடு நாங்கள் ஃபுல்லாக காடு காடாக தெரிஞ்சிருந்து எந்த காட்டுகளை எப்படியாச்சும் பூந்துக்கிட்டு வந்துடுவோம். அதுக்கு தான் எல்லா நாளும் ஒரே நாளாக இருக்காது தான். ஓகே, பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக இந்த சேனலை மறக்காம ஆ ஆ
இன்னொரு சம்பவம் உண்டு. இந்திரா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னத்தை காட்ட சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தவர்? ஆக்கள் வந்து தட்டி கதைங்க, இப்படி பைக்கில் போகலாம் சரியில்லை, அவருக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், அவருக்காக வீடியோ போடல, எங்களுக்கு ஒரு டைம் பாஸ் ஆகிருக்கிறது, எங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கணும், அந்த வீடியோ போட்டு வரோம்.
கதைங்க ம் அது மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்காக்கெல்லாம் பார்க்கட்டு இருந்தா இன்றைய கூட ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு அண்ணன் கேட்டிருந்தாரு, கோயில் போகிறது இல்லையோ போகிறது நினைக்கிறேன். அவர் கேட்டிருந்தாரு, தம்பி எங்கேயோ இன்னொரு இடம் சொன்னார், அவர் மறந்துட்டு, இந்த ஆத்துக்காங்கெல்லாம் அதை போடுங்க, கழுத்து மாடெல்லாம் போடுங்கண்டு. அப்படியான நிறைய உறவு இருக்கேன்டா வெளிநாட்டு இருக்கின்ற ஆக்கள் பார்க்குறாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆசை அவங்களுக்கு பார்க்க இல்லாமல் இருக்கும், வர இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் வீடியோ போடுற காரணமே. எங்களுக்கு என்ன நாங்கள் வீடியோ போடுற காரணம் எங்களுக்கு ஒரு நினைவாக இருக்கட்டும். இதில் எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்க போகிறதில்ல. யாராச்சும் தாரண்டா தான் நாங்கள் ஜோசியம், ஓ நமக்கு ஒரு ரெண்டரை தரப்போகிறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். பாய். எனி எனி ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஞ்சம் கிளியராக இருக்கு எனக்கு வீடியோ. பார்ப்போம். சூரியன் கண்ணை கொஞ்சம் திறந்துக்காரு. வெயிலும் பனியும் சேர்ந்து அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கலந்து அடிக்கும். மிக்சிங், அந்த மிக்சிங் இல்லை, இது கிளைமேட் மிக்சிங். வேறு அந்த மிக்சிங்னு சொல்லி நினைச்சிடக்கூடாது நீங்கள்.
Kallady யில் அப்படி என்னடா பார்க்கறது நிறைய இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. Kallady யில் பார்க்கறது Kallady பாலம் இருக்குது, இந்த மலைக்கிட்டு கோபுரம் இருக்குது, பார்க்குற இடம்லாம் ரசனையாக நிறைய இருக்குது. ஆனால் நாங்கள் எடுத்து வீடியோலாம் போட்டுட்டோம். முக்கியமான இடத்த மிஸ் பண்ணிட்டோம். அது எங்களை அம்மா சொன்ன பார்த்தா எனக்கு ஞாபகம் வந்தது, இந்த இடம் நம்ம எடுக்காம விட்டுட்டோமேண்டு. இவன்ட்டையும் சொல்லலை இப்போ எந்த இடத்துக்கு போகிறோம்ண்டு. நான் போகும்போது அந்த இடத்த உங்களுக்கு நான் நான் அப்படியே காட்டுறேன். அது மட்டும் இல்லை, சுனாமி வந்து அடிச்சுட்டு போ அந்த அடிச்சுட்டு போன இடங்கள்லாம் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. அதுவும் உங்களுக்கு காட்டுறேன், அதை பார்ப்போம். இன்றைக்கு டைம் இருந்தால் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய ஊர்கள் இருக்குது. இப்போ கிளைமேட் வந்து வெங்கால பக்கம் மாறும்போது வெயில் மாறும், வீடியோ கிளியராக வருமான்ட்டு தெரில. இங்கே
சூரிய முன்னுக்கு கொண்டு பார்த்தல விட்டுறீங்க.
அதானடா எனக்கு பிரச்சனை இருக்குது. சூரிய பகவான் ஏன் இப்படி செய்யறாரு? கொஞ்சம் மேலே அங்கால பக்கம் போயிட்டு வரலாம், கொஞ்சம் ரவுண்ட் அடிச்சுட்டு அவரு.
உங்களுக்கு அவர் வந்தாலும் பிரச்சனை, வராட்டியும் பிரச்சனை, வந்தா செய்வாரு.
இல்லைடா, அந்த வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் இதாக நின்றாருண்ணா கொஞ்சம் பரவாயில்லடா. அவரே என்ன அப்படி வாரான்னு எனக்கு தெரியுது இருக்கண்டா போல. ஆனால் Kallady இதுக்குள்ள வாரது கனகாலத்து பக்கம் தானே ப்ரோ வாரம். நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா ப்ரோ? எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறான், அது மட்டும் தெரியுதுனே. ஏதோ ஒரு ரோட்டால் ஓட்டணும். இதுக்குள்ளே நமக்கு தெரிய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, தெரிஞ்சாக்கள் கொஞ்சம் தெரிஞ்சாக்கள் தான் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்ககிட்டையும் போகணும். இதில் எந்த ரோட்டுன்னு தான் road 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 இப்படியே போனால் எங்கே போகிற போய் எழுது சரியா பீச்சுக்கு வருது. இன்னொரு ரோட் வருது அதுக்கு இல்லையே,
ரெண்டு ரோட்டுக்கு தெரியும்.
இன்னொரு ரோட் வருமே இதுக்கு,
உங்களை ரோடு
தொங்கல் ரோடு, அதோட ரோட் முடிஞ்சில்ல அதுக்கு.
ரோடு முடியுது.
இது எங்கே போகுது அப்படியே?
ரோட்டுக்கு போகுது.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போக வேண்டிய ரோட்டு இதுக்குள்ளே இருக்கு. ஆனால் சரியாக இதுக்கு நம்ம வரும்போது வருவோம். அங்கே அந்த ரோட்டு அந்த அந்த இதுக்குள்ள வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சரியா இந்த ரோட்டில் போனால் அந்த பின்னுக்கு வந்து ஏறலாம். இப்போ கண்டுபிடிச்சிப்பீங்க நினைக்கும், பெரும்பாலும் பின்னுக்கு வந்து ஏறலாம்னு சொல்ல.
எங்க போய் முன்னுக்கு வந்து போறான், எங்க போறான்னு தெரியுது. ஆ எங்கே பக்கம் போவேன்
வந்த வரது வெட்டு, அதுக்குள்ள நமக்கு ஒரு லுக்கு என்னத்த கதைக்கணும்
காட்டி காட்டி இந்த வீட்டை போயிட்டு.
ப்ரோ. உனக்கு நான் ஒரு குழுதாரன் சரியா?
ஆ
உனக்கு மட்டும் ஒரு குழுதாரன் கண்டுபிடி.
என்ன குழு? சூப்பர் குழுவா?
சரியா? சூப்பர். ஓ சூப்பர் குழு இல்லடா, குள்ளு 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 குள்ளுன்னு இருக்குமே அந்த குழு இல்லை, குள்ளு சூப்பர் குழுவா?
குழு
எங்க வாரண்ணே? சரிவா, நான் அப்படியே போய் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதுக்கால போவோம். எதுக்கால கொஞ்சம் போனால் ரோட் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
குழுவில் அந்த ஜோதிக்கல ப்ரோ. ஏற்கனவே மண்டையில இருந்து முடியலாம் போட்டு இழுத்துரும். திருப்பி ஜோதிச்சு போட்டு இல்லாத நீ போ வீடியோல பாரு.
நானே போய் காட்டுறேனே.
ஆ
சரி ஓகே, அது நல்ல விஷயம்தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்டாக்கள் வந்து கூட வார இடம் இந்த இடம் எல்லாம் கூடுதலாக. இங்கெல்லாம் ரூம் எல்லாம் அவ்வளோ. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சாக்கள் தான். ஜூடா இவங்க தெரிஞ்சாக்கள். அப்புறம் நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ப்ரோ, நம்ம போக போகிற இடம் எங்கே தெரியுமா? இங்கே சுவாமி இவங்க சிலை இந்த இருக்கு. இங்கே அம்மா போகிறோம்.
ப்ரோ காலையில் எல்லாமே சாப்பிட்டுட்டான் ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன கோயில் தெரியுமா?
கொஞ்சம் வைக்காம
Thiruchanthur murugan kovil. ஈழத்து Thiruchanthur murugan kovil. எப்படி அப்படியே இது கிளியர் இருக்கா? அந்த உள்ள அப்படியே எடுத்து நில்லு. பைக் எடுத்து பார்க் பண்ணி நடந்து போயிட்டு வரும். நடந்து போனால் கண்ணை எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வெயில் அடிக்கிறதால பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு இது கிளியராக தெரியாது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டில் போட்டு பாருங்கள், ஈழத்து திருச்செந்தூர் முருகன் ஆலயம். இது இலங்கையில் இருக்குது பார்த்தீங்களா? இந்தியாவில் ஒரு கோயில் இருக்குது. இந்தியாவில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இங்கே இலங்கையிலையும் இருக்குது கோயில். உங்களுக்கு வந்து வந்து காட்டுறேன். நிறைய பேருக்கு தெரியுமோ தெரில,
எனக்கு தான் ப்ரோ. அது எத்தனை வந்து
இவனுக்கே தெரியாது. அதுதான் இன்றைக்கி நான் கூட்டிகிட்டு வந்தேன். நான் இப்போ வா கோயிலுக்குள்ளே போவோண்டு. பைக்கை நாங்கள் வெளியே வச்சுருக்கோம், நாங்கள் நடந்தே வாரோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோபுரம் பார்த்தீங்களா, கிழிஞ்சிருக்கு தானே. இது வந்து சுனாமியில் பாதி பாதிக்கப்பட்டது தான் இந்த கோபுரம். எப்படி பார்த்தீங்களா? அதோட சேர்த்து அதை நினைவு அப்படியே சேர்த்து வச்சு கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வாரம் உண்டு
இல்லை அதில் போங்க.
அதில் போய் சரி ஓகேங்க, இதுதான் அப்படி வந்து காட்டுறாங்க கலந்து. அதோட சேர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கடற்கரை இருக்குது. இவ்வளோ பெரிய பேரலை வந்து அடித்து உடந்த கோயிலை பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது, சரிஞ்சா போல். அதாவது ஒரு நூல் கணக்கெலாம் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு இது ஒரு அதிசயமாக தான் சொல்லலாம். ரெண்டாவது அப்படியே இவ்வளவே பாருங்கள், இப்படி ஒரு சரிமாட்டில் எங்கேயாச்சும் இருந்து பார்த்துருக்கீங்களா? வாய்ப்பு இல்லை. இப்போ நம்ம அதால் வந்திருந்தா இவிட தந்த ஏறி இப்போ அதால் வந்திருப்போம். நான் இதுக்கால அப்படியே உங்களுக்கு வியூவை காட்டணும்னா வந்தப்போ ஃப்ரெண்ட்ஸ், அதிசயம் ஆனால் உண்மை. என்ன அதிசயம் என்ன உண்மைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்தியாவில் இல்லை, இலங்கையில் இருக்கோம். இது வந்து ஈழத்து thiruchanthur murugan kovil. Thiruchanthur murugan kovil தெரியும் தானே உங்களுக்கு, இந்தியாவில் இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம இலங்கையில் இருக்குது. இப்படி பேர் பெற்ற கோயில்களில் நிறைய கோயில்கள் இருக்குது. தாந்தாமலை எடுக்கலாம், அடுத்து மண்டூர் எடுக்கலாம், கதிர்காமம் எடுக்கலாம், இப்படி நிறைய இடங்கள் இருக்குது. இங்க பாருங்க, ஃபஸ்ட் ஃபோட்டோ பிடிக்கிறது தடை செய்யப்பட்டுள்ளது இந்த போட்டில் போட்டிருக்கு.
வீடியோ தான் பிடிக்கலாம் ப்ரோ, ஃபோட்டோ பிடிக்கிறது நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பேரில் வந்து கூட இந்த இருக்கிற பாருங்கள், இந்த சரிமானத்தை பாருங்கள், ஒரு நூல் அளவில் தான் இந்த கோபுரம் வந்து நிற்கி. இவ்வளோ பெரிய சுனாமியால் வந்து கூட பார்த்தீங்கன்னா அது போகல. இது உண்மையாகவே ஒரு அதிசயம்தான். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. எத்தனை வருஷமாக இருக்குது கிட்டத்தட்ட சுனாமி வந்து ஒரு பதினோரு வருஷம், பதினாறு பதினோரு எத்தனை வருஷம்டா, அவ்வளோ வருஷம் கூட பார்த்தீங்கன்னா உன்னால் நம்ப முடியாது எப்படி இருக்குண்டு. ஏ உன்னால் நம்ப முடியுதா எப்படி இருக்குண்டு. ஒரு நூல் அளவில் நிற்க பார்த்தியா, இந்த மூலக்குத்தில் தான் அப்படியே நிற்க அப்படியே. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக ஒரு அதிசயம் ஃப்ரெண்ட்ஸ். இது யாராலும் நம்ப முடியல. உங்களுக்கு இங்கே இந்த காட்டுறேன் பாருங்கள். அதான் சொன்னேனே அதிசயம் ஆனால் உண்மை. எப்படி இருக்குண்டா இது முருகன் அருள் தான் சொல்லலாம். கனகாலம் அந்த கோயிலுக்கு வரணும் வரணும்னு இன்றைக்கு அம்மா தான் சொன்னா, போய் பாருங்கண்டு. இப்போ நம்ம அங்கால பார்த்தது வந்து புதுசாக கட்டினது. இது வந்து பழைய ஆ அதான் அங்கால அவங்க மாற்றிருக்காங்க.
இது மாறுபடுது எங்களுக்கு.
இப்போ ஐயாட்ட கேட்போம் அந்த கோயில் வரலாறு சொல்லுங்கண்டு. ஆ வாங்க. ம் வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த கோயிலை கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு சொல்கிறீங்களா? கொஞ்சம் நிறைய பேர் கேட்டிருந்தவங்க என்ன மாதிரிண்டு.
இந்த கோயில் வந்து சுவாமி ஓங்காரானந்த சரஸ்வதி அவரால் உருவாக்கப்பட்டது.
ம்
இது என்னடாண்டா, அவர் ஒரு நாள் சிவராத்திரிக்கு முதல் நாள் அவருக்கு இது இதை வந்து சிதானந்த தபோவனம் என்ற ஒரு ஆச்சிரமமும் சிவானந்தா ஆச்சிரமம் என்று சொல்லி Mattakalappu டவுன்லையும் இருக்குது.
ம் ம்
அவர் பகலில் இங்கே வந்து தன் கடமையெல்லாம் முடிச்சிட்டு அங்கே தான் போய் இரு இரவில் தங்குறவர்.
ம்
அப்போ அங்கே இரவில் அவர் நித்திர கொள்ளக்குள்ள அவருக்கு சிவன் ராத்திரிக்கு முதல் நாள் அவருக்கு கனவுல கனவுல அவர் இங்கே ஒரு பனைமரம் இருந்தது.
ம்.
இந்த பழைய கோயிலுக்கு பின்னால் ஒரு பனைமரம் இருந்தது.
இந்த முன்னாடி.
அதுக்கு பிறகு தான் அந்த கோயில் கட்டப்பட்டது.
ஆஹா.
அது ஒரு பெரிய பனைமரம் இருந்தது.
ம்.
அப்போ அந்த பனைமரத்துக்கு கீழே ஒரு சாது வந்து இருந்து இருக்கார்.
ம்.
அப்போ இவர் போன நேரம் அந்த அந்த சாதுக்கு கிட்ட போய் இவர் என்னடா இங்கே பகலில் வந்து எல்லாம் செய்கிறவர் தானே. அப்போ அந்த சாது இருக்க அந்த சாதுக்கிட்ட போய் என்ன சாது இதில் இருக்கிறீங்க, என்ன என்ன விஷயம், என்னதுக்காக வந்த நீங்கன்னு கேட்க, அப்போ அவர் சொல்லியிருக்கிறார், நான் இப்படி திருச்செந்தூர்லேருந்து கதிர்காமம் போகிற வாரன், வார வழியில் நான் இதில் அமர்ந்திருந்து தான் போகிறேன்.
ம்.
நான் நீ எனக்கு இதில் ஒரு இருந்து போகிறதுக்கு ஒரு ஒரு இதொண்டு கட்டி தருவியன்னா நான் இதிலையும் அமர்ந்திருந்து போவேன் என்று அவர் கனவுல அவர் முழிச்சு எழும்பி பார்த்தா இது.
ம். இல்லறம் உண்டு. ம்.
அப்போ அவர் உடனே அடுத்த நாள் காலையில் தன் கடமையை முடிச்சிட்டு இங்கே வந்தால் அந்த பனைமரம் இருக்கி இந்த இடத்துல தான் இவர் தோன்றினதாக செய்து அவர் அப்போ அதுக்குள்ள ஒரு அந்த பனைமரத்துக்கு கீழே ஆக்கள்கிட்ட இந்த நேரம் இந்த இந்த ஏரியாவில் ஆக்கள் குடியேறல, அவர் இந்த குடியேறின இந்த ஏரியா குடியேற பெரிய அளவில் குடி இருக்கல.
ம். இங்கே ஒருத்தரும் இல்லை. ம். ம்.
அப்போ இவர் தனக்கு தெரிஞ்ச ஆக்கள்கிட்ட அங்கே அவர் டவுனில் இருக்கிற ஆசிரமத்தில் உள்ள தன்னை தெரிஞ்ச ஆக்கள்கிட்ட விஷயத்தை சொல்லி பிறகு அவர் இங்கே வந்து இந்த இடத்துல ஒரு வேலை உருவா வச்சு ஒரு சீமெண்ட் காலை கட்டி ஒரு வேலை வச்சு வழிபட தொடங்கினவர். பிறகு அதை மெல்ல மெல்ல ஆக்களும் வழிந்து வழிபட தொடங்க அவர் மெல்லவா ஒரு கல்லை செதுக்கி அதை ஒரு சிலையாக வச்சு ஓலையால் குடில் அமைச்சு வழிபட்டு வந்தவர்.
ம்.
அதுக்கு பிறகு அவருக்கு ஆக்கள் சொன்னாங்க, நீங்கள் ஒரு இதுலேயே ஒரு இந்த பனைமரத்துக்கு இதுலேயே ஒரு ஆலயத்தை அமைச்சிங்கண்டா நல்லம் சுவாமி என்று ஆக்களின் உத்தோடான் அந்த பழைய ஆலயம் உருவாக்கப்பட்டது.
உருவாக்கப்பட்டது.
அப்போ ஏன் நீங்கள் அந்த ஆலயத்தை மேற்கு பக்கம் பார்த்து கட்டுறீங்க என்று கேட்க அவர் சொன்னது, மக்களை பார்த்து தான் ஆலயம் இருக்கணும்.
ம்.
ஆகவே மக்கள் ஊரில் இந்த பக்கம்தான் இருக்கிறாங்க, ஆகவே மக்களுக்காகத்தான் ஆலயம், ஆகவே மக்களை பார்த்து முருகன் இருக்கணும்ன்றதால் அவர் மேற்கு பக்கம் பார்த்து கட்டி தான் அந்த ஆலயத்தை அவர் பரம் இது செய்து வந்தவர்.
ம். ம். ம்.
அவர் அப்படி செய்து கும்பாபிஷேகம் கண்டு செய்து வர்ற நேரத்தில் சுனாமி வந்துதான் அந்த ஆலயத்துக்கு இப்படி ஒரு நிகழ்வு வந்தது.
ம். ம்.
இப்போ இந்த ஆலயம் கட்டப்பட்டு அந்த முன்னுக்கு இருக்கிற ஒரு போர்டு ஒன்று இருக்குது, Tiruchendur Murugan போர்டு ஒன்று.
ஓமாம், Thiruchanthur முருகன் கோயில் பார்த்து நாங்கள் வரும்போது.
அந்த போர்ட் வந்து சுவாமி அவர் பெயிண்டர் செல்வம் என்ற ஒரு பெயிண்டர், அவர் தான் அதை கீறினவர்.
ம்.
அவர் கீறி போட்டு கடைசியாக அந்த கண் வைக்கிறது.
ஆஹா, ரைட்டு.
அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு நல்ல நேரத்தில் அவர் வைக்கணும் என்று சொல்லிட்டு தான் சாப்பிட போகிறேன் என்று சாமிகிட்ட இறங்கி சாப்பிட போகிறேன் என்று சொல்லிட்டு அவர் போயிட்டார்.
ம். ம்.
அவர் போய் வர வந்து திருப்பி மேலே ஏறின நேரம் அந்த கண் திறந்திருக்கு.
ஆ ஆ ஆ அது சொல்லும் போது எங்களுக்கு மேல் சிலுக்குது.
அந்த கண் திறந்திருக்கு. அப்போ அவர் ஓடி வந்து சுவாமிகிட்ட சொல்லியிருக்கார், இப்படி வாங்க சுவாமி, நான் இப்படி சுப நேரத்தில் நல்ல நேரத்தில் அந்த கண்ணை திறக்கணுமென்று நான் பா உங்களை கூட்டி கொண்டு வைக்கணுமென்று இருந்தேன்.
ம்
ஆனால் அது இந்த இப்போ இப்படி திறந்திருக்கேன். அப்போ அவர் சொல்லியிருக்கார், முருகனுக்கு தெரியும் போல இருக்கு அந்த நேரம், அவன் அவையே திறந்திருக்கான், அவை நாம் அதை கவனமாக பராமரிப்போம் என்று சொல்லித்தான் இப்போ வரையும் அந்த படத்தை அழியாமல் இன்னும் நாங்கள் அதை அதுக்கண்ட அந்த திறந்த கண் திறந்த நாளை பூசையாக செய்கிறோம்.
ம் அப்படியா? ஆ சரி சரி ஓகே.
அதுக்கு பிறகு சுனாமியில் பாதிக்கப்பட்ட பிறகு இந்த ஆலயத்தை கிழக்கு பக்கமாக மாற்றி கட்டுவோம்னு சொல்லி.
ஆனால் இது ஒரு உண்மையாக ஒரு அதிசயம் தான். அப்படி சுனாமியில் பாதிக்கப்பட்டு கூட இப்போ அதை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சின்ன நூல் அளவில் நிற்கிது, அப்படி கீழே விழவே இல்லை இது வரைக்கும்.
ஓ
இப்போ வந்து இப்போ எத்தனை வருஷம் சுனாமி வந்து? ஒரு பன்னெண்டு இருபது வருஷம்.
இப்போ இருபது வருஷம் இந்த போன இருபதாம் இருபத்தி ஆறாம் தேதியோட ஒரு இருபது வருஷம்.
இருபது வருஷமா இருபது வருஷமா ஒரு நூல் அளவில் இருக்குது, அப்படி கீழே இன்னும் விழல அது.
ஆ இன்னும் அது அப்படியே தான் இருக்கு.
ஓ
அது சரிஞ்சதோட சரிஞ்சதாகவே இருக்கு.
அது பிறகு ஒன்றும் சரி அப்படி விட்டுருக்கேன் அது.
ஓ இங்கே எந்த உயிரிழப்புமே ஏற்படலை. இதில் பூசை செய்கிற ரெண்டு பேர் இருந்தவங்க, அவங்க அதுக்குள்ளே இருந்து தான் தப்பினவைய.
ஆ அந்த இது கோவில் அந்த மூலஸ்தானத்துலேருந்து.
அந்த மூலஸ்தானத்துக்குள்ளே தான் மேலே ஏறி இருந்து உள்ளுக்குள்ளால மேலே ஏறினவங்க.
ஆ ஆ ஆ
தண்ணி வர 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 அவங்க மேலுக்கு ஏறி பிடிச்சிட்டு இருந்து தான் பிறகு தப்பினவங்க.
தப்பினவங்க அவங்க.
ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தப்பினவங்க.
அவங்க இப்பயும் பூஜை செய்கிறாங்களா ஐயா?
இப்பயும் இருக்காங்களோ
இப்பயும் பூஜை செய்கிறாங்கண்ணே. இது நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியாது, இது உருவாக்கப்பட்ட வரலாறே தெரியாது.
ம்
இப்போ வரைக்கும் அந்த கல் உள்ளே இருக்குது அப்படியே, அந்த கல்லால் செதுக்கினது.
என்ன அதுகளெல்லாம் இப்போ இது இப்போ புதுசாக இது கும்பாபிஷேகம் செய்த நேரம் இருந்த சிலைகள் டேமேஜ் ஆகினது.
ம்
அப்போ அதுக்காக நாங்கள் புது சிலைகளை இந்தியாவிலிருந்து கொண்டு வந்தனாங்க.
ஆஹா
அப்போ அந்த சிலையை முன்னுக்கு நிலத்தில் வச்சு மூடி வேலொன்று வச்சிருக்கிறோம்.
ஆஹா மூடியா? ஆ அந்த முன்னுக்கே வருது.
முன்னுக்கு இருக்க அந்த வேலொன்று இருக்கிறது அதான் அதுக்குள்ளான அந்த பழைய எல்லா சிலையும் அதுக்குள்ளான் இருக்கு.
ஓ அதானே. சரி சரி ஓகே ஓகே ஐயா, நன்றி ஐயா. இப்படி பெரிய வரலாறே இருக்குண்ணே.
ஓ
இது நிறைய விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இது
ஓ இப்போ அந்த க இதை உருவாக்கின சுவாமியோட சமாதி தான் அந்த இருக்கு.
எவ்வளோ தெரியாது இருக்கு?
அந்த இருக்கு அந்த ஒரேஞ்ச் கலர்ல.
ஓமம் அந்த ஆரஞ்சு கலரில் இருக்குது.
ஓ
ஆ ரைட் ரைட். இது உருவாக்கினவர் என்ன?
ஓ அவர் வந்து அவரும் வந்து இப்போ சமாதி அடைஞ்சு இருபது வருஷம்.
ஆ ஆ
அவர் அந்த சுனாமி வர்றதுக்கு முதல், அவர் இறக்குறதுக்கு முதல் சமாதி அடை எஞ்சான்றிருந்து சமாதி அடைஞ்சவர்.
ம் ம் ஆஹா
சமாதி அடைகிறதுக்கு முதலே இப்படி ஒரு நிகழ்வு ஒன்று நடக்க போதுன்ற மாதிரி ஒரு இது சொன்னவர். ஆனால் எங்களுக்கு அவர் அந்த வருத்தத்தில் அவர் அந்த மறதி அது மாதிரி கதைக்கிறார் என்று தான் நாங்கள் உண்மையாக நினைச்சது.
ஆஹா மருது. அப்போ முன்னு சுனாமி வரதுக்கு முதல் அறிகுறியெல்லாம் சொல்லிட்டார் அவர்.
ஓ அதுக்கு முதலே அவர் சொல்லிட்டார், ஒரு பெரிய ஒரு ஒன்று நடக்க போகுது, இங்கே ஒன்றுமே இருக்காது, எல்லாம் புல் பூண்டு இதெல்லாம் முளைக்க போகுது,
ம் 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 ம்
இதால் பெரிய பெரிய வாகனம் எல்லாம் போய்கொண்டிருக்கு என்று அவர் அந்த இது இது ஆச்சிரமத்தில் ஜன்னல் அங்கால ரோட்டை பார்க்கத்தான் இருந்தது.
ம்
அப்போ அந்த ஜன்னலை பிடிச்சிட்டு பார்த்து பார்த்து சொன்னவர், இதால் பெரிய பெரிய வாகனம் எல்லாம் போகுது என்று அவர் சொன்னார்.
ம் ஆஹா ம்
அப்போ நாங்கள் இவர் மறதியில் இப்படி ஒன்றை பற்றி அவர் அப் இதாக சொல்ல இப்படி சொல்லி கொண்டு போனேன். அப்போ நாங்கள் இதெல்லாம் அவர் ஒரு மறதியில் அவர் அந்த வயது ஆனால் அவருக்கு உணர்த்திருக்கிறார்.
அப்போ முருக முருகப்பெருமான் வந்து உணர்த்திருக்கார் எல்லாத்தையும், உணர்த்திருக்கார் எல்லாத்தையும்.
அப்போ அவர் வந்து அவர் இது வந்து அந்த முருகனோட போய் கதைக்கிற மாதிரி அந்த ஆச்சிரமம் இப்படி இருந்தது.
ஆ. ம் ம்.
என்ன பிரச்சனைண்டா உடனே அவர் தன்னை சால்வையை எடுத்து தோளில் போட்டுட்டு உள்ளாம் போவார்.
ஆஹா.
உள்ளே போயிட்டு வந்து அந்த வேலையை செய்வார். அது அவருக்கு அந்த நிவர்த்தி ஆகும். அவர் கழிச்சிட்டு போவார். இப்போ ஒருக்கா இந்த பெரிய தேர் செய்து அந்த அரிக்கு அந்த தேர் அவன் முதல் முதல் மட்டக்களப்பிலேயே சித்திர தேர் உருவாக்குனது அவர் தான்.
ஓ, அந்த ஒருத்தர் உடம்பு இப்போ அவர் தான்.
அப்போ அந்த தேர் ஒருக்கா இதில் புதஞ்சிட்டு புதஞ்சா பெரிய கஷ்டப்பட அவர் உள்ளே போய் திருப்பி வர அது வலிய வருது, தானாவே கிளம்பி வருது.
ஆஹா. ம். தானாவே.
அப்போ அப்படி அந்த ஒரு அவருக்கும் முருகனுக்கும் இடையில பெரிய ஒரு தொடர்பு இருந்த மாதிரி இருக்கு.
ம்.
அவர் எல்லா என்ன விஷயம் என்றாலும் அவரோட கதைச்சி தான் செய்வார்.
ரைட்டு. ம்.
எதுக்கும் போயிடுவார்.
ம்.
அது குள திறந்துட்டு உள்ளே போவார், உள்ளே போய் வெளியில் வருவார்.
அவர் எத்தனை வயசுல இறந்தார் அவர்?
அவர் வந்து இறக்கக்குள்ள எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலு வயசுண்ணா. சரி ஐயா, நிறைய விஷயத்தை நீங்கள் எங்களுக்கு தெரியாது, நன்றி உங்களுக்கு.
ஓ, உங்களுக்கு நன்றி. வேணுமெண்டா ஒரு புக்தாரன், அதில் அந்த வரலாறு இருக்குது. நீங்கள் இப்போ ஏதாவது உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் செய்கிறபடியாக யாரும் வந்து கேட்டாலும் அந்த புத்தகத்தை காட்டலாம் நீங்கள்.
ஆ. ஓமம், கண்டிப்பாக.
ஆ, எங்களோட கும்பாபிஷேகம் மலர் ஒன்று இருக்குது. இப்போ இந்த முறை அரிச்சு நாங்கள் அதில் அந்த வரலாறுகள் இதாக இருக்குது.
சரி சரி சரியா. சரி, எங்களால் முடிஞ்சது நாங்கள் அதுதான் இப்போ இந்த கோயிலை பற்றி வரலாறு நிறைய பேர் கேட்டிருந்தவங்க.
ஓ
அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக பிறந்து புலம்பெயர்ந்த நாட்டிலேருந்து தான் பார்க்குறவங்க எல்லோரும்.
ம்
இப்போ தான் இப்போ அவங்கள வீடியோ எடுத்து போடுவோம் நாங்கள் வந்தப்போ
இப்போ மக்கள உதவியால் தான் இப்போ இப்போ நாங்கள் திருப்பி ரெண்டாவது கும்பாபிஷேகம் கண்டது எல்லாம் மக்கள் என்று தான்.
அதை இப்போ ஓமம் ஓமம்.
ஒரு நா ஒரு இதுவும் நாங்கள் எங்களுக்கு வேறு வருமானம் இல்லை, எல்லாம் மக்களின் உதவியால் வெளியில் இருக்கிற இங்கே உள்ளூர் மக்கள் ஒரு நாளும் இல்லைன்னு சொல்கிற இல்லை, ஐயா கேட்டால் உடனே அவங்க மனமும் வந்து தருவாங்க.
ம் ம்.
அப்படித்தான் எல்லா விஷயமும் அப்படித்தான். அதால் இப்போ வேறு வருமானங்கள் இல்லை. ஆனால் கோயில் ஒவ்வொரு செவ்வாயும் வெள்ளியும் அபிஷேகத்தோட பூஜை நடக்கும்.
ஆட்கள் வந்து கொண்டே இருப்பாங்களா? ம்.
செவ்வாய்க்கிழமையில் நேர்முக தரிசனம் என்று ஒன்று மூலஸ்தானத்துக்கு முன்னுக்கு போய் மூலஸ்தானம் சுவாமிக்கு பூ போடலாம் செவ்வாய்க்கிழமையில் மட்டும்.
ஆ, அவடத்திருந்து பூ போடலாம் செவ்வாய்க்கிழமை மட்டும். ஆ, ரைட்டு.
மூன்று நேரமும் இருக்குது. மூன்று நேர பூசையிலேயும் பூச முடிய அவங்க நேரே வந்து பூ கொடுப்போம். அவங்க கொண்டு வந்தாலும் சரி பூ கொடுப்போம்.
ம்.
அந்த பூவை கொண்டு போய் அவங்க மூலஸ்தானத்துக்கு நேரே உள்ளே போய் போட்டுட்டு வெளியில் வரலாம்.
ஆ, ரைட் ரைட்.
ஒரு கோயிலையும் அப்படி இல்லை,
ஒரு வேற ஒரு இடமும் அப்படி இல்லை.
வேறு ஒரு கோயிலில் அப்படி இல்லை.
இது இங்கே மட்டும் அந்த நேர்முக தரிசனம் அது சுவாமியாலேயே உருவாக்கப்பட்டது.
ம்.
அப்போ அதை நாங்கள் இன்னும் அதை தொடர்ந்து செய்கிறோம். அவர் அவர் எப்படி இதை செய்யணும் என்று சொன்னாரோ அதை விட்டு நாங்கள் வெளியில் போகிறோம்.
விள வெளியே போகல.
அவர் ஆஸ்பத்திரி இப்படி நடக்குது.
இப்போ இதையும் இப்போ வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இப்போ நிறைய பேர் வருவாங்க.
ஆ இப்பயும் அவர்
இப்போ இதிலெல்லாம் தெரிஞ்சு இப்போ தெரியாதான் திருச்செந்தூர் கோயில் இப்போ நிறைய பேர் தெரியும், சில பேருக்கு தெரியாது.
ஆ
இப்போ இப்போ அவங்க வந்து பார்ப்பாங்க இப்போ.
தெரியும். அவர் என்னடாண்டா இப்போ அந்த அவரை சமாதி வச்சதும் அவர் அந்த அவர் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கணுன்றதுக்காக தான் அவரை சமாதி வச்சது.
ம்.
அவர் அந்த அவர் அந்த இருக்கிற நேரத்தில் நாங்கள் கதைக்கிற அவரோட கதைக்கிற நேரம் அவர் சொல்லுவார், ஒரு துறவியை மூன்று முறையில் செய்யலாம், ஒன்று எரிக்கலாம், ஒன்று சமாதி வைக்கலாம்.
ம் ம்
ஏன் சமாதி வைக்கிறேன்டா, அவங்கள்ட்ட இருக்கிற அந்த ஒரு வைப்ரேஷன், அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு ஆசி ஆசி வந்து தொடர்ந்து மக்களுக்கு கிடைச்சு கொண்டே இருக்கும்.
ம் ஆசீர்வாதம். ம் மக்களுக்கு கிடைச்சி கொண்டே இருக்கும்.
இப்போ எரிச்சா அதோட அந்த உடல் போயிடும்.
ம் உடல் போயிடும்,
இது இப்போ நாங்கள் இதுக்குள்ளே வச்சிங்கன்னா அது இந்த வைப்ரேஷன் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.
அந்த ஆத்மா இதுக்குள்ளே இருக்கும்.
அதுக்காகத்தான் இந்த இப்படி செய்கிறன்றவர் சொன்ன இந்த விபுலானந்த சுவாமி எல்லாம் இப்படி அடக்கம் செய்து வச்சிருக்கு, ஏன் அப்படி என்று கேட்கத்தான் அவர் சொன்னேன்.
ம்
ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிற அந்த பவர் வந்து எங்களுக்கு அது தொடர்ந்து கிடைச்சி கொண்டே இருக்கும்.
ஆ மக்களுக்கு தொடர்ந்து கிடைச்சி கொண்டு இருக்கும்.
அதுக்காகத்தான், அதால தான் நாங்கள் அவரை சமாதி வச்சினாங்க.
சரி சரி, ஓகே ஐயா.
இந்த இருக்கார் சுவாமி, அந்த நடுவில் இருக்க.
இந்த இருக்கிற நடுவில் இருக்கிறவர் தான் சுவாமி ஓங்காரானந்த சரஸ்வதி என்று.
ஆ நடுவில் இருக்கிற ஆ இவர் தானே ஐயா. ம் சரி ஐயா, நன்றியா.
ஓ.
எங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரியப்படுத்திட்டீங்க, உண்மையாகவே நன்றி. இதுக்கு எவ்வளோ பெரிய வரலாறு கூட பார்த்தியா? இந்த கோயிலோட வரலாறு கணக்கு இருந்தால் இன்றைக்கு வந்து கேட்டேன். இதுதான் வர்ற சமாதி இடம் இந்த பத்துறது. வாங்கிக்கலாம். சரி ஐயா, நன்றி ஐயா. ஃப்ரெண்ட்ஸ், ஐயா சொன்ன சமாதி இதுதான். இங்கே வாங்க. இப்போ சிவபெருமான். ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி வணக்கம். இது மாதிரி நிறைய வரலாறு மிக்க இடங்கள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதில் இந்து முஸ்லீம் பார்த்தா அது இது மத சார்ந்ததில் ஒன்றுமே இல்லை, அப்படிலாம் இல்லை. எங்கே இருந்தாலும் நான் கண்டிப்பாக வீடியோ எடுப்பேன். ரெண்டாவது உண்மையாகவே ஒரு பிரமிக்கத்தக்க விஷயம் நிறைய இருக்குது. அற்புதமான இது ஒன்று இது இங்கே நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அதுக்கு தான் நான் இங்கே நேரடியாக வந்து நான் வந்து வீடியோ எடுக்கணும், வேறு வச்சும் பேட்டி எடுக்கணுன்ட்டு திடீர்னு போல் எனக்கு உணர்த்து இங்கே வரணுண்டு அதான் வந்து எடுத்தேன். இவனுக்கே தெரியாது இன்றைக்கு இங்கே வரப்போறேன்ட்டு, எனக்கும் தெரியாது நான் இங்கே வரப்போறேன்ட்டு. நைட்டு நைட்டு கூட முடியல, விடிய காலம் டக்குன்னு முடிவு எடுத்து இங்கே போகணுண்டு. உடனே வந்துட்டு நம்ம வேறு இடத்த வீடியோ எடுப்போம் கண்டிப்பாக. பை.